ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. அரசு பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு படித்த முன்னாள் மாணவர்கள் சங்கமம் நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் காவிரிப்பாக்கம் அடுத்த பாணாவரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு படித்து முடித்த முன்னாள் மாணவர்கள் முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு நேற்று சந்திக்கும் சங்கமம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு முன்னாள் மாணவர் சுரேஷ் பாபு, நரசிம்மன் ஆகியோர் மாணவர்களை ஒருங்கே ஒருங்கிணைத்து தலைமையேற்று நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக நடத்தினர். அப்போது ஒன்றிணைந்த அனைவரும் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து வகுப்பறை, வளாகம், விளையாட்டு திடல் உள்ளிட்ட இடங்களை பழைய நினைவுகளுடன் சுற்றி வந்து அவரவர் நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். அப்போது பள்ளியில் தம் வகுப்பு சக மாணவர்களுடன் இறுதியாக எடுத்த புகைப்படத்துடன் சங்கமம் நிகழ்விற்காக அங்கு வைக்கப்பட்டிருந்த பதாகையில் தம் புகைப்படம் எங்கு உள்ளது என்ற தவிப்புடன் தேடியது காண்போரையும் பள்ளி பருவத்திற்கு அழைத்துச் சென்றது. தொடர்ந்து ஒருவருக்கொருவர் தங்களை பற்றியும் தங்களின் குடும்பத்தினர் பற்றியும் அறிமுகம் செய்து கொண்டு அன்பை பரிமாற்றிக் கொண்டனர். அப்பொழுது ஒரு முன்னாள் மாணவி அனைவரையும் சந்தித்த மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் வடித்தார். அப்போது பேசிய சிலர், நாம் சந்திக்கும் இந்த சந்திப்பிற்கு நமக்கு முன் உதாரணமாக இருந்தவர்கள் இதே பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு படித்த முன்னாள் மாணவர்கள் என அவர்களையும் நினைவு கூர்ந்தது சிறப்பு. இதனிடையே நாம் படித்த பள்ளிக்கு எதையாவது செய்ய வேண்டும் என்ற ஆர்வ மிகுதியால் முன்னாள் மாணவர்கள் கேட்க நம்முடன் பயின்ற சுரேஷ் பாபு சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் தனது சொந்த செலவில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான சுத்திகரிக்கப்பட்ட இயந்திரத்தை பொருத்தி கொடுத்ததை நினைவுபடுத்தினர். தொடர்ந்து ஒவ்வொருவரையும் தனித்தனியாக அழைத்து அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்து நினைவு பரிசை வழங்கினர். தொடர்ந்து மீண்டும் இரண்டு ஆண்டுகள் கழித்து அனைவரும் மீண்டும் சங்கமிப்போம் என உறுதியேற்றனர். இந்நிகழ்வில் முன்னாள் மாணவர்கள் மற்றும் உறவினர்கள் என சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
ஆண்டு.